இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சங்கான மெஸ்ஸுக்கு தான் வந்திருக்கோம். சங்கானையில் இருக்கிற சங்கான மெஸ், இது யாழ்ப்பாணம் அந்த மெயின் ஸ்ட்ரீட்ல இருக்கிற சங்கான மெஸ் தான். என்னடா ட்ரை பண்ணுவோம் இங்கே வந்து?
எல்லாமே எல்லாருமே கொத்து ரைஸ் ட்ரை பண்ண போகிறோம்.
இல்லை இல்லை, இங்கே வந்து கொத்து ரைஸ்ன்றதை விட நான் எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்ச வேண்டா இவங்களோட பாபிக்யூ, கிறிஸ்பி சிக்கன், இவங்களோட அந்த ஜங்க் ஃபுட் எல்லாம் நல்லா இருக்கு அந்த கொத்து ரைஸில் விட. அப்போ நான் இங்கே என்ன ட்ரை பண்ண வந்திருக்கேன், சவர்மா, கிளி பரோட்டா அப்படி புதுசாக கட் பண்ணியிருக்காங்க. அதை ட்ரை பண்ணுறதுக்காண்டி தான் வந்திருக்கேன். வாங்க உள்ள போய் என்ன மாதிரி ஆம்பியன்ஸ் இருக்குது, சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ நாங்கள் வந்து ஒரு உள்ளே வந்து இருந்துட்டோம். உங்களோட ஆம்பியன்ஸை பற்றி சொல்ல போனால் ஒரு ப்ரீமியம் ரேஞ்சில் உங்களோட ஆம்பியன்ஸ் இருக்குது. வெளிக்கடையில் நான் சொல்ல அவங்களோட ஆம்பியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்கத்திய ஆம்பியன்ஸும் சரி இங்கத்திய ஆம்பியன்ஸும் சரி ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இவங்கள்ட்ட என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கிளி பரோட்டா, கிறிஸ்பி சிக்கன் சவர்மா, என்னடா கரியாலி சிக்கன், என்ன கரியாலி சிக்கன், அது க்ரீன் கலரில் பாருங்க எப்படி க்ரீன் கலரில் இருக்குது.
ரியல் சிக்கன்,
அதோட பாப்கார்ன் சிக்கனும் கொண்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் சிக்கன் வந்து எண்ணூற்றி எண்பது ரூபா, ஒரு எயிட் பீஸு கிட்ட வந்துருக்குது. கிறிஸ்பி சிக்கன் சவர்மா வந்து ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூற்றி அந்த ரேஞ்சுக்கெலாம் இருக்கும். கிளி பரோட்டா வந்து ஆயிரத்தி இருநூற்றி எண்பது. இவ்வளோ தான். இனி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. முதல்ல இதை ட்ரை பண்ணுவோம், சிக்கன் பீஸை ட்ரை பண்ணுவோம்.
popcorn chicken அதான் நல்லா இருக்கும்.
இது இது பச்சையாக இருக்கிற இதை ட்ரை பண்ணுவோம். இது வந்து கரியாலி சிக்கன், கறின்னு வேண்டாம் கிடையாது, கரியாலி சிக்கன் நல்ல க்ரீன் கலரில் பிளாக் கலரில்.
இது இதுதான் பாப்கார்ன் சிக்கன்.
ம்
சாப்பிட ஈய தடுக்கணும்.
அப்படிதான் அப்படி. இது க்ரீன் கலர் என்ன இருக்குன்னா அந்த கொத்தமல்லி மிண்டிகள் போட்டு அரைச்சி அதில் அதான் க்ரீன் கலர் இருக்குது. அந்த டேஸ்ட் தான் அடிக்குது. நல்லா இருக்கு.
இது நல்லா
என்ன சரி என்ன ஆ பெப்சி மாதிரி என்ன
வெச்சி இருக்கிறேன். சாப்பிட
கொஞ்சம் சிக்கன் அப்படி இருக்குன்னு பரவாயில்ல, நல்லா இருக்கு. கடல் கொஞ்சம் கூட போட்டு செஞ்சிருக்கீங்க. அடுத்து வந்து chicken shawarma, crispy chicken shawarma அதையும் மட்டும் சாப்பிட்றேன்.
ஒன்றரை இல்லை, ஒன்றரை வாழ்க்கை நீ
வீட்டை வந்து போகிறேன் எனக்கு. இது வந்து கிறிஸ்பி சிக்கன் சவர்மா. இது என்ன மாதிரி இருக்குன்னா
என்ன சொல்ல போனால
ம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வாழையில கிளி வர விட்டா
வாழையில
மேலே ஒரு பரோட்டா, உள்ளே ஒரு முட்டை, ரெண்டு பரோட்டா, கொஞ்சம் ஸ்டிக் சிக்கன் ஸ்டஃபிங் வச்சு தந்துட்டீங்க. ஆ அப்படிங்க கிளி பரோட்டா
முடியாத
நல்லா இருக்கு. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குடா. நான் முதல் சாப்பிட்ட கிளி பரோட்டாவுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டில் வித்தியாசம் இருக்குது.
டிஃப்ரெண்டான வித்தியாசம். பச்சை மிளகாய் எல்லாம் நிறைய போடுறாங்க.
எனக்கு இந்த சவரமா, அது இந்த கிளி பரோட்டா, இந்த எனக்கு இந்த பாப்கார்ன் சிக்கனோட இந்த கறியாளி சிக்கன் நல்லா இருக்கு.
இந்த இது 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 இதாடா
நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கூடுதலாக சவரமா கிளி பரோட்டா வந்து மஸ்ட் ட்ரை, நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது கிளி பரோட்டா கொடுக்குற ஆசை. அது இந்த கறியால சிக்கன் வந்து இந்த கிரீன் கலரில் எங்கேயுமே நீங்கள் இந்த சிக்கன் வந்து எடுத்து சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இதை வந்து வந்து ட்ரை பண்ணி பாருங்க. விலையில வந்து அந்த ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு அந்த அதுக்குள்ளான ஒவ்வொரு ரெண்டு ப்ரைஸும் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சொல்ல சொல்ல விரும்புறீங்களா மக்களுக்கு?
என்ன எல்லாம் ட்ரை பண்ணிட்டு உங்களை கருத்து சொல்லுங்க.
நீ வந்து இந்த கிளி பரோட்டா, சவர்மா இதெல்லாம் புதுசாக ட்ரை பண்ண போறீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இவங்கட கொத்து ரைஸில் விட எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இவன்ட்ட ம் இது நல்லா இருக்கு.
முக்கியமாக இதை எடுத்து சாப்பிடுங்க. இதுதான் நல்லா இருக்கு.
ம் ம்
இதுவும் இதுவும் நல்லா இருக்கு. ரெண்டையும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடணும்.
ம் சரி, டாட்டா, பாய் பாய்.